Om Sairam. என் அன்பு குழந்தையே, இதை கேட்ட மறுநொடியே நீ எதிர்பார்க்கும் நல்ல செய்தி நிச்சயமாக உன்னை தேடி வரும். ஆம் செல்லமே, மகிழ்ச்சி அடையப் போகிறாய். உன் ஆத்ம சக்தியை பலப்படுத்து என் செல்லமே. அதன் மூலம் நீ நினைத்ததை பெற முடியும் நிச்சயமாக. தினமும் சாயி சாயி என்று என்னை தியானம் செய். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்த்து விடு. கவலைகளில் வீணாகும் சக்தியை நிறுத்து. பிறகு பார், என் திருவடி உன் சிந்தையை எப்போதும் வைத்து உன் லட்சியத்தை நோக்கி கவனம் செலுத்து. உன் மனம் திசை திரும்பாமல் பார்த்துக்கொள். உன் நேர்மறை எண்ணங்களுக்கான பரிசு நிச்சயமாக இந்த சாயப்பா உனக்கு அன்பளிப்பாக தருவேன் என் செல்லமே. நீ இவ்வளவு நாள் பொறுமையாக காத்திருந்ததற்கான பரிசினை பெறும் காலம் இதுதான். உனக்கு கிடைக்காமல் இருந்த அனைத்தும் கிடைக்கும் காலம் இதுதான். இதோ உனக்கு சேர வேண்டிய அனைத்தும் உன்னிடத்தில் வந்து சேரப்போகிறது. பெற்றுக்கொள்ள தயாராக இரு. இதற்கு தனக்கு கிடைப்பதை விட மற்றவருக்கு கூடுதலாக கிடைத்துவிட்டால் பொறாமை வந்து சேரும். அதனால் கவலை கவலை கொள்ள ஆரம்பிக்கிறது உனக்கு. அப்படி இருக்கக்கூடாது என் செல்லமே. உனக்கு கிடைக்க வேண்டியதை உனது வினையை தீர்க்க வைத்துதான் உனக்கு கொடுக்கிறேன். உனது பொறுமைக்கும் கருணைக்கும் நேர்மறை எண்ணத்திற்கும் நிச்சயமாக உனக்கு பரிசு உண்டு. இந்த சாய்பாபாவின் அருள் கருணையால் எனக்கு அனைத்தும் சரியான நேரத்தில் கிடைக்கின்றன என்று மனதார நினைத்து என்னை மனதார பிரார்த்தனை செய். அனைத்தும் உனக்கானது சரியான நேரத்தில் கிடைக்கும் என் செல்லமே. சில நேரங்களில் தொடர்ந்து பல கசப்பான அனுபவங்களை பார்த்து விட்டாய் நீ. பிரபஞ்சம் சில இனிப்பான நிகழ்வுகளை உன் இல்லத்தில் நிகழ்த்து இருக்கிறது. அது உன் எண்ணத்தில் உள்ள நேர்மறை சிந்தனைகளோடு இணைந்து செயல்படும். எனவே இந்த காலகட்டத்தில் எல்லா கசப்பான அனுபவங்களையும் மறந்துவிட்டு நேர்மறையான எந்த நன்மை உன் வாழ்வில் நடக்க வேண்டுமோ அதை பற்றி நேர்மறையாக சிந்தனைகளை உருவாக்கு என்றுதான் உன்னிடத்தில் நான் எச்சரிக்கை செய்கிறேன். இல்லத்தில் மகிழ்ச்சிக்கான இந்த தருணத்தை நீ மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு எப்பொழுதும் இயல்பாக இருந்தால் மகிழ்ச்சி உனக்கு தொடர்ச்சியாக இருக்கத்தான் என் செய்யுமே என் செல்லமே. பிறகு பார், இன்று உனக்கு அதிர்ஷ்டமான நாளாகத்தான் அமையப் போகிறது. நீ நினைத்த ஒன்று கண்டிப்பாக நடக்கப் போகிறது. அதை இந்த சாயப்பா நிச்சயமாக நடத்தி வைப்பேன். இன்று நீ செய்யும் செயல்கள் யாவும் வெற்றி பெற உனக்கு துணையாக இருப்பேன். கவலைப்படாதே. உன் மனதில் ஏதோ ஒரு கவலை ஓடிக்கொண்டே இருக்கிறது.
அதற்கு முதல் காரணமே உனக்கு உன்னுடைய மனதில் முன்பு ஏற்பட்ட எதிர்மறை எண்ணங்கள் தான். அந்த எதிர்மறைக்கு ஏற்ப சில சூழல்கள் அமையும் பொழுது உன்னுடைய மனதில் பயமும் கவலையும் வந்துவிடுகின்றது. இங்கு எல்லாமே மாறுதலுக்கு உட்பட்டது. ஆகவே எதுவும் நிச்சயமாக மாறும். மனம் போக்கில் செல்ல வேண்டாம். கர்மவினை ஏற்று அதை அனுபவிக்கும் பொழுது அது உன்னை விட்டு விலகிச் செல்லும். ஆம் செல்லமே, அதே போலத்தான் ஒரு பிரச்சனையை மனதில் வைத்துக்கொண்டு அதற்கு என்ன தீர்வு என்று புரியாமல் திண்டாடி குழம்பி நிற்கும் என் செல்ல பிள்ளையே, பிரச்சனை உன்னை பிடித்து கொண்டு இல்லை, நீதான் பிரச்சனையை பிடித்து கொண்டு இருக்கிறாய். நீ அந்த பிரச்சனையை விடு, இந்த சாய்பாபாவின் பக்கம் திரும்பு. என்னை நினைத்து கொண்டு அந்த பிரச்சனையை மறக்க முடிகிறதா என்று முயற்சி செய். நீ மறக்க மறக்க அந்த பிரச்சனை தானாக சரியாகிவிடும். இதுதான் இந்த சாய்பாபாவின் சத்திய வாக்கு. இதை நம்பினால் உன்னால் அந்த பிரச்சனையை விட்டு நிச்சயமாக வெளிவர முடியும். நிச்சயமாக. ஆம் செல்லமே, நிச்சயமாக இன்று மாலை இரண்டு தீபம் ஏற்றி வழிபடு. உனக்கு விரைவில் ஒரு தெளிவு உண்டாகும். இதோ உனக்கு உதவ ஒரு நபரை அனுப்பியிருக்கிறேன். நீ அவர் மீது சந்தேகம் வேண்டாம். அவர்களை அடையாளம் காண வழி செய்கிறேன். எனவே உன் நிலைமையை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். விரைவில் எல்லாம் நிச்சயமாக நல்லதொரு நிலவாகத்தான் மாறும் என் செல்லமே. சிலருக்கு வாழ்க்கையில் அன்றாடம் நடக்கும் தினசரி பிரச்சனைகளை எதிர்கொள்ள முடியாமல் திணறும் போது இதிலிருந்து மொத்தமாக வெளிவர சாயி சாயி என்று என்னிடம் தேம்பி புலம்பி அழுகிறார்கள். இது எல்லா வயதினருக்கும் ஒன்று போல இருக்காது. நடுத்தர வயதிற்கும் குறைவாக உள்ளவர்கள் கர்மவினையை வாழ்க்கையின் வழியே தீர்க்க வேண்டும் என விதிக்கப்பட்டவர்களுக்கு முற்றிலும் வெளிவர காலம் எடுக்கும். கடந்து போகக்கூடிய பிரச்சனைகளை மனதில் வைத்துக்கொண்டு ஆராய்ந்தால் அது எப்பொழுதும் தீராதது போன்றுதான் தோன்றும். ஆனால் அதை தாங்கி கடக்கும் சக்தியை இந்த சாயப்பா உனக்கு நான் தருகிறேன். நிச்சயமாக என்னுடைய அருளால் எனது தங்கும் எதையும் தாங்கும் சக்தி உனக்கு அதிகரிக்கிறது. நிச்சயமாக எல்லாவற்றையும் இந்த சாயப்பா சரி செய்து விடுவேன் என் செல்லமே. உனக்கு தேவையான சக்திகளை அளிப்பவனும் நான் தானே. நீ எதையும் மனதில் போட்டு குழப்புவது குழப்ப வேண்டாம். சில காரியங்களை நீ கொஞ்சம் பொறுமையாக இன்னும் சிறப்பாக செய்ய முயற்சிக்க வேண்டும். அவசரப்படுவதாலும் பதற்ற பதற்றப்படுவதாலும் நீ செய்யும் காரியங்களை உன்னால் நேர்த்தியாக செய்யாமல் செய்ய முடியாமல் போகும் தருணத்தில்தான் என் துணை எப் என் என் துணையை நீ தேடுகிறாய். மனதில் வைத்து நீ பொறுமையாக செயல்படு. எதையும் இந்த சாயப்பாவை நினைத்து உன் செயல்பாடுகளை அவ்வப்போது தனிமையில் அமர்ந்து சரியாக இருக்கிறதா என்று சிந்தித்து பார். பிறகு நிதானமும் பொறுமையும் உனக்கு நிச்சயம் நன்மையே செய்யும். ஆகவே அவற்றை துணையாக கொண்டு பல அற்புதமான விஷயங்களில் நீ நல்ல விதத்தில் செய்து முடிப்பாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு என் செல்லமே. அதே தருணத்தில் முன்னேற புதிய சிந்தனைகள் தோன்றும் உனக்கு. அப்படி சிந்தனைகள் தோன்றும் சமயத்தில் நீ புதிய வழிகளை கண்டுபிடிப்பாய். புதிய திட்டம் ஒன்று உன் மனதில் தோன்றும். இதுவரை மெதுவாக நடந்த விஷயங்களை வேகமாக நடப்பதற்கு நல்லதொரு வழிகளை கண்டறிவாய். ஆம் செல்லமே, பலரும் மகிழ்ச்சியை கைவிட்ட போதும் நீ விடாமல் தொடர்ந்து அந்த வேலையை செய்து முடிக்கிறாய். இப்போது அது இன்னும் வேகம் எடுக்கும். இது எல்லாம் சாய்பாபாவின் அருள்வாக்கினால்தான் ஒவ்வொன்றாக நீ செய்து முடித்து வாழ்க்கையில் முன்னேறி இன்று நீ நினைத்த காரியங்களை எல்லாம் செய்து முடிக்க உனக்கு உன் சாயப்பா துணையாக இருக்கிறேன். ஆம் செல்லமே. ஆகவே நீ மகிழ்ச்சியாக இருந்தாலும் உன் மனதில் ஏதோ ஒரு பயம் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் அது தேவையற்ற பயம். உன் வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றங்கள் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பமாகிவிட்டது. பயம் உனக்கு எதிர்மறை எண்ணங்களை தரும், உன் செயல்பாட்டை தடுக்கும். ஆகவே இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு உனக்கான பயத்தை விட்டுவிடு என் செல்லமே. நல்லதை நினை, உனக்கு நன்மைகள் மேலும் மேலும் பெருகும், உனது வாழ்க்கை உயரும். நீ நினைத்ததெல்லாம் நல்லதாக நடக்கும்படி உனக்கு இந்த சாயப்பா எப்பொழுதும் அருள் பாலிப்பேன். ஆம் செல்லமே, நிச்சயமாக உனக்கு உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.